போளூரில் வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வீரவணக்க நாள் திரளானோர் பங்கேற்பு. வன்னிய சமுதாயத்திற்கான கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வழங்கக் கோரி வன்னியர் சங்கம் சார்பில் கடந்த 1987 செப்டம்பர் 17ஆம் தேதி மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் 21 தியாகிகள் உயிர் நீத்தனர். இதனையொட்டி ஆண்டுதோறும் செப்டம்பர் 17ஆம் தேதி இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளின் நினைவு தினமாக வன்னியர் சங்கத்தினர் மற்றும் பாமகவினர் கடைபிடித்து வருகின்றனர். இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் பேருந்து நிலையம் எதிரே வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் உரிமை போரில் உயிர் நீத்த 21 தியாகிகளுக்கு மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் மணி தலைமையில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் பாமகவினர் பேருந்து நிலைய பகுதி, டைவர்ஷன் ரோடு, திருவண்ணாமலை சாலை, பஜார் வீதி, சிந்தாரிப்பேட்டை தெரு உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதி வழியாக மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இறுதியாக போளூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி முன்னாள் இயக்குநரும் போளூர் பாமக நகர செயலாளருமான KC Kumaran நன்றி கூறினார். இந்நிகழ்வில் கலைமணி, லெனின், பாலசுப்பிரமணியம், முருகன், கந்தன், மார்க்கண்டேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.